இப்பொழுது நமது பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் அவர்கள் முறைப்படியாக புரோட்டோகால் அடிப்படையிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பேசியதற்கு பிறகுதான் அவர்கள் உரை ஆற்ற வேண்டியது என்பது நாம் எல்லாம் அறிந்த ஒரு நடைமுறை, புரோட்டோகால் பாரம்பரியம். ஆனாலும் அவசர பணி நிமித்தமாக இன்னொரு நிகழ்ச்சியில் பங்கெடுக்க வேண்டியது இருப்பதனாலே நமது கண்ணியத்திற்குரிய பாராளுமன்ற tirunelveli பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சி. ராபர்ட் புரூஸ் ஐயா அவர்கள் இப்பொழுது கண்டன உரை ஆற்ற வருகிறார்கள்.
இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற அருமை பெரியவர் மௌலானா ஷேக் மீரான் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற அருமை பெரியவர் சையத் அகமது கபீர் அவர்களே, முகமது ஷபி அவர்களே, வரவேற்புரை வழங்கிய அருமை சகோதரர் ஜலீல் அகமது அவர்களே, கண்டன உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் அப்துல் வஹாப் அவர்களே, கண்டன பேருரையாற்றுவதற்கு வருகை தந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் ஷானாவாஸ் அவர்களே, ஏற்கனவே நடைபெற்ற கருத்தரங்கத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து கட்சிகளையும் சார்ந்த அருமை தலைவர்களே, கடல் அலையென திரண்டு இந்த மைதானத்தை நிரப்பிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய பாசமிகு தொப்புள் கொடி உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நண்பர் குறிப்பிட்டதை போன்று நான் அவசரமாக மீண்டும் ஒரு நிகழ்ச்சிக்கு பாபநாசம் செல்ல வேண்டி இருப்பதால் முதலில் நான் உங்களிடத்திலிருந்து உரையாற்றி செல்லலாம் என்று விரும்புகின்றேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாசிச ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் இந்த நாட்டிலே வாழுகின்ற மனிதர் எதை சாப்பிட வேண்டும், எந்த உடை உடுக்க வேண்டும் என்கின்ற நிர்பந்தத்தை ஆரம்பித்தார்கள். எல்லாம் அதை நாம் லகுவாக விட்டுவிட்டோம். எதை சாப்பிட வேண்டும் என்று கூறியவன் இன்றைய தினம் யார் முஸ்லீம் என்பதை கூட நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கின்றார் என்று சொன்னால் அது எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு முஸ்லீம் என்பவர் யார்?
ஒரு முஸ்லீம் என்பவர் யாராக இருந்தாலும் லா இல்லா இல்லாலாக முகமதுரு ரசூலுல்லாஹ், இறைவனை தவிர வணக்கத்துக்குரியவர் வேறு யாரும் இல்லை என்கின்ற தத்துவத்தை பேசிவிட்டால், அந்த இரண்டு வரிகளை பேசிவிட்டால் அவரை முஸ்லீமாக நாம் ஏற்றுக்கொள்ளுகின்றோம். ஆனால் இந்த வக்ஃபு வார திருத்த சட்டத்தில் ஒரு முஸ்லீம் என்பதை கூட எப்படி எந்த உணவை சாப்பிட வேண்டும் என்று முடிவு செய்வதை நாங்கள் செய்வோம் என்று சொல்லுகின்றாரோ, சட்டத்தில் மட்டும் சிலவற்றை நான் சொல்லிவிட்டு கடந்து செல்ல விரும்புகின்றேன். வாய்ப்பு கிடைக்கின்ற போது நீண்ட பேருரை ஆற்றுவேன். அதை போன்று இந்த மத நம்பிக்கையின் அடிப்படையில் நம்மை முஸ்லீம் என்று சொல்ல முடியாது. அவர் கொண்டு வந்திருக்கின்ற புதிய வக்ஃப் வாரிய சட்டத்தின்படி முஸ்லீம் என்பதை தீர்மானிக்கின்ற பொறுப்பையும் இந்த bjp அரசு கையில வைத்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாசகங்களை சொல்லிவிட்டால் முஸ்லீம். ஆனால் புதிய வக்ஃபு சட்ட திருத்தத்தில் ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் 5 ஆண்டுகள் முஸ்லீமாக இருந்தவர் தான் முஸ்லீம் என்று கொண்டு வந்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் அந்த 5 ஆண்டுகள் யார் முஸ்லீம் என்பதை தீர்மானிப்பது மாவட்ட ஆட்சித்தலைவர் சான்றிதழ் கொடுக்க வேண்டும். இது நமக்கு தேவையா? உணர்வோடு எண்ணி பாருங்கள். என்னுடைய மத நம்பிக்கையை நான் சொல்லிவிட்டால் நான் முஸ்லீமாக மாறிவிடுவேன். ஆனால் இன்று நீ முஸ்லீம் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதாவுடைய ஆட்சி காலத்தில் 5 ஆண்டுகள் இருந்தால் மட்டும்தான் முஸ்லீம் என்கின்ற சட்ட திருத்தத்தை இன்றைய தினம் இங்கே கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல அருமை பெரியவர்களே, முஸ்லீம் சட்ட வாரியத்தில் 2013ஆம் ஆண்டு காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைமையிலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற யூபிஏ அரசாங்கம் 2013ஆம் ஆண்டு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது. பாராளுமன்றத்தில் அமித்ஷா பேசுகின்ற போது என்ன சொல்லுகின்றார் என்று சொன்னால், 2013 காங்கிரஸ் அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தத்தில் ஏராளமான பகுதிகள் முஸ்லீம்களுக்கு சாதகமாக வேண்டுமென்றே கொண்டு வந்தார்கள். அதை மாற்றியே தீர வேண்டும் என்று சொல்லி இந்த சட்ட திருத்தத்தை அமலுக்கு கொண்டு வருவதற்கு அங்கே தாக்கல் செய்யப்படுகின்றது. அருமை சகோதரர்களே, எண்ணி பாருங்கள். இன்னொரு மிகப்பெரிய கொடுமை என்ன என்று சொன்னால், எல்லா இயக்கங்களுக்கும் இன்கம் டாக்ஸ் என்று சொன்னால் அதற்கு இன்கம் டாக்ஸ் ட்ரிபுனல் இருக்கின்றது. சேல் டாக்ஸ் என்று சொன்னால் அதற்கு சேல் டாக்ஸ் ட்ரிபுனல் இருக்கின்றது. மத்திய அரசுடைய அதிகாரிகளுக்கு கூட கேட் சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனல் என்று ஒன்று இருக்கின்றது. எனவே முஸ்லீமுடைய சொத்துக்களிலே டிஸ்பியூட் பிரச்சனை வந்தால் அதை தீர்வு செய்வதற்கு அந்த வக்ஃப் ட்ரிபுனல் வக்ஃப் ட்ரிபுனல் மிக சிறப்பாக காங்கிரஸ் பேரரசால் கொண்டு வரப்பட்டது. இன்றைய தினம் அந்த புதிய சட்ட திருத்தத்தில் அந்த ட்ரிபுனலை எடுத்து விட்டார்கள். அந்த ட்ரிபுனலை எடுத்துவிட்டு நமக்கு பிரச்சனை ஏற்பட்டால் அதை முடிவு செய்கின்ற அதிகாரத்தை மாவட்ட ஆட்சித்தலைவரத்தில் கொடுத்து விடுகின்றார்கள். பாருங்கள், ஒரு ட்ரிபுனல் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், நீங்கள் நேரடியாக போய் ஆஜராக முடியும், உங்கள் வழக்கறிஞர் ஆஜராக முடியும். அந்த ட்ரிபுனலே நீதிபதி இருப்பார். அங்கே எப்படி சிவில் ப்ரொசீஜர் கோட் என்கின்ற சட்டம் பின்படுத்தப்படும். அதோடு மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக சட்டத்திலே இருக்கின்றது பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் என்பது. இருதரப்பையும் கேட்டு விசாரித்து அதை முடிவு செய்ய வேண்டும். அதுதான் ட்ரிபுனல். அந்த ட்ரிபுனலை அபாலிஷ் பண்ணிவிட்டு மாவட்ட ஆட்சித்தரத்திலே அதிகாரத்தை கொடுக்கின்ற விதத்தில் வக்ஃப் சட்ட திருத்தத்தில் 3 சட்டப்பிரிவு 3, 1, 6 என்ற பிரிவிலே அதை திருத்தத்தை கொண்டு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களே கொடுக்கின்றார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் எதன் அடிப்படையில் முடிவு செய்வார்? அதற்கு எந்த ப்ரொசீஜரும் சொல்லப்படவில்லை. எனவேதான் இதையெல்லாம் நாங்கள் நாடாளுமன்றத்திலே எதிர்த்து குரல் கொடுத்தோம், பெரிய போராட்டத்தை நடத்தினோம், பாராளுமன்றம் நடத்த விடாமல் அமளியிலே ஏற்பட்டோம். இந்த சட்ட திருத்தோடு நிறுத்திவிடவில்லை சர்வர்களே. இன்னொன்று, இந்த சொத்தை அளக்க வேண்டும் என்று சொன்னால் சர்வே கமிஷனர் செக்ஷன் 3C படி சர்வே கமிஷனரை அந்த சட்டத்திலே வைத்திருக்கின்றோம். அந்த சர்வே கமிஷனர் அதை முடிவு செய்ய வேண்டும். அந்த சர்வே கமிஷனரையும் அபாலிஷ் செய்துவிட்டு இன்றைய தினம் அந்த பொறுப்பையும் மாவட்ட ஆட்சித்தலைவரிலே ஒப்படைத்திருக்கின்றார்கள். எண்ணி பாருங்கள், எதற்காக பாராளுமன்றத்திலே உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசும் என்று சொல்லுகின்றார். இந்த வக்ஃப் சட்ட பிரிவின் கீழ் இந்தியா முழுவதும் 1 லட்சத்திற்கும் அதிகமான ஏக்கர் நிலங்கள் வக்ஃப் நிலங்களாக இருக்கின்றது. அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அது முடியாது என்று குரல் கொடுக்கின்றார் என்று சொன்னால் உள்நோக்கம் என்ன? நம்முடைய சொத்துக்களை, நம்முடைய மத நம்பிக்கையின் அடிப்படையில் நல்ல காரியத்திற்கு கொடுக்கப்பட்ட சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கமே தவிர வேறொன்றும் இந்த சட்ட திருத்தத்தில் இல்லை என்பதை நாம் என்றைக்கும் புரிந்து கொள்ள வேண்டும். அருமை பெரியவர்களே, இன்னொன்று என்ன சொன்னால், அடிப்படை உங்களுக்கு தெரியும், வக்ஃப் சொத்துக்களை யாரும் விற்கவோ வாங்கவோ முடியாது. அது பொது காரியத்திற்கு இறைவனுக்கு என்று கொடுக்கப்பட்ட சொத்துக்கள். ஆனால் புதிய சட்ட திருத்தத்தில் வக்ஃப் சொத்துக்களை விற்க முடியும். இப்போது நீங்கள் புரிந்திருப்பீர்கள், சட்ட திருத்தம் எதற்காக கொண்டு வரப்படுகின்றது. நாளைய தினம் நம்முடைய சொத்துக்களை எடுத்து கார்பரேட்டுகள் கையிலே கொடுப்பதற்காக திருத்தப்பட்ட சட்டம் இந்த சட்டம். இந்த modi யினுடைய சட்டத்தை முகத்திரையை கிழித்தறிந்து இதை வெற்றி கிட்டும் வரை நாம் போராட வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக எண்ணி பாருங்கள், ஒரு வக்ஃப் போர்டு என்று இருக்கின்றது, சென்ட்ரல் வக்ஃப் கமிஷன் என்று இருக்கின்றது. இரண்டு தான் நமக்கு பாதுகாப்பு. வக்ஃப் போர்டு நமக்கு பாதுகாப்பு, சென்ட்ரல் வக்ஃப் கமிஷன் நமக்கு பாதுகாப்பு. புதிய சட்ட திருத்தத்தில் என்ன சொல்லுகின்றார்கள் தெரியுமா? இந்த ரெண்டிலும் முஸ்லீம் அல்லாத 2 பேரை உறுப்பினராக்க வேண்டும். எண்ணி பாருங்கள், முஸ்லீம் அல்லாத 2 பேரை இந்த கமிட்டிகளிலே உறுப்பினராக்க வேண்டும் என்று சொன்னால் இதனுடைய நோக்கம் என்ன? இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு எதை கொடுத்திருக்கின்றது? நமக்கு எண்ணி பார்க்க வேண்டும். நமக்கு கொடுத்திருப்பதெல்லாம் மத சுதந்திர உரிமையை கொடுத்திருக்கின்றார்கள். எனவே அரசியல் சட்டத்திற்கு கூட எதிரான ஒரு சட்டத்தை இன்றைய தினம் தாக்கல் செய்திருக்கின்றது இந்த அரசு என்று சொன்னால் எப்படி இதை ஏற்றுக்கொள்ள முடியும்? அருமை சகோதரர்களே, எண்ணி பாருங்கள். எப்படி நம்முடைய அமைப்பிற்குள்ளால் எப்படி 2 முஸ்லீம் அல்லாதவர்களை உறுப்பினராக வைத்து நாம் எப்படி நடத்த முடியும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இப்படி நம்முடைய அடிப்படை உரிமைகளை அத்தனையும் பறிக்கின்ற ஒரு அரசாக இந்த அரசு செயல்படுகின்றது. செக்ஷன் 40 அதை கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவேதான் போராடினோம். கடைசியில் வாக்கெடுப்புக்கு விட்டார்கள். ஏதோ 56 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று விட்டார்கள். ஆனால் நாங்கள் கேட்டோம், இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தை நீ கொண்டு வருகிறாய், எந்த முகத்தோடு கொண்டு வருவாய்? இந்திய நாடாளுமன்றத்தில் பாரதிய ஜனதாவிற்கென்று ஒரு முஸ்லீம் கூட அங்கே பாராளுமன்றத்தில் உறுப்பினர் இல்லை என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்டிக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். அருமை சகோதரர்களே, ஒரு முஸ்லீம் உறுப்பினர் கூட இல்லை. ஒரு அமைச்சரை கூட நியமிப்பதற்கு ஒரு முஸ்லீம் கூட பாரதிய ஜனதாவிற்கு உறுப்பினராக இல்லை. எனவே தேர்தலில் எல்லாம் நாம் பாடம் புகட்டுகின்றவர்களாக அவர்களுக்கு என்ன நோக்கம்? இந்த இந்திய திருநாட்டில் எந்த சமூகத்தை வேண்டுமென்றாலும் RSS சித்தாந்தத்தாலும் பாரதிய ஜனதா சித்தாந்தத்தாலும் பிடிக்க முடிகின்றது. பிடிக்க முடியாத ஒரு சமுதாயம் உண்டு என்று சொன்னால் அது முஸ்லீம் சமுதாயம் மட்டும்தான் என்பதை தான் இந்த சட்ட திருத்தங்களை கொண்டு வருகின்றார்கள். அந்த அளவிற்கு மிக சுருப்பாக வேகமாக செயல்படுகின்ற என்ஆர்ஐ சமுதாயத்திற்கு பாதுகாவலாக என்றைக்கும் நாங்கள் இருப்போம். இந்திய நாட்டுடைய சுதந்திரத்திற்கு எதிராக வெள்ளையருக்கு தோள்பிடித்த கூட்டம் இந்த கூட்டம். அருமை தோழர்களே, நான் பல இடத்தில் சொல்லி இருக்கின்றேன், இந்தியா கேட் என்பது டெல்லியிலே இருக்கின்றது. அங்கே சென்று பாருங்கள், டெல்லியில் இருக்கின்ற இந்தியா கேட்டிலே இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கிடைப்பதற்கு போரிட்ட பெரும்பாலான பெயர்களை எண்ணி பார்த்தால் அங்கே முஸ்லீம் பெயர்கள் இருப்பதை நீங்கள் கண்டுகொள்ள முடியும்.
அந்தமான் சிறையிலே சென்று பாருங்கள், நானே பார்த்திருக்கின்றேன். அங்கே சிறைவாசலிலே எத்தனை பேர் சிறைவாசம் இருந்தார்கள் என்கின்ற பெயர் பட்டியல் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நாட்டுடைய விடுதலைக்காக, வேறு வழக்கிற்காக அல்ல. அந்த பெயர் பட்டியலை படித்தால் பெரும்பாலான பெயர்கள் முஸ்லீம் பெயராக இருக்கின்றது. இந்த நாட்டுடைய சுதந்திரத்திற்காக போராடியவன். ஆனால் இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்கு எதிராக போராடியவன், வெள்ளைக்காரனுக்காக காட்டிக் கொடுத்தவன் இன்றைய தினம் நம்முடைய உரிமையை பறிக்கின்ற அளவுக்கு இருக்கின்ற என்று சொன்னால் நிச்சயமாக நாம் இதை எந்த நேரத்திலும் அனுமதிக்க கூடாது, அனுமதிக்க மாட்டோம் என்பதை உறுதியாக நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். மீண்டும் சொல்லுகின்றேன், மீண்டும் இது காங்கிரஸ் தலைமையில் மத்தியிலே ஆட்சி அமைக்கும். எப்போது எப்படி 2013ஆம் ஆண்டு காங்கிரஸ் தலைமையில் இருந்த யூபிஏ அரசு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து முஸ்லீமுக்கு ஆதரவாக செயல்பட்டதோ, நான் உறுதியாக சொல்லுகின்றேன், modi அவர்களே, பாரதிய ஜனதாவை சார்ந்த மக்களே, அடுத்த முறை காங்கிரஸ் தலைமையில் யூபிஏ மீண்டும் ஆட்சி அமைக்கின்ற போது உன்னுடைய அனைத்து சட்ட திருத்தத்தையும் நீக்குவோம், நீக்குவதை நாங்கள் ஓய மாட்டோம் என்கின்ற உறுதிமொழியை இந்த நேரத்தில் குறிப்பிட்டு தமிழக முதல்வர் அவர்கள் நல்ல தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். அது மட்டுமல்ல, அந்த இயக்கமும் இன்றைய தினம் சுப்ரீம் கோர்ட்டில் இதை எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்ய இருக்கிறார் அறிவித்திருக்கின்றார்கள். எனவே எந்த வகையிலாவது போராடி இந்த சட்ட திருத்தங்களை நீக்கும் வரை நாம் போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர். இங்கே காதர் அவுலியா பள்ளி வளாகத்தில் இங்கே ஒலித்த இந்த குரல் பாராளுமன்றத்திலே ஒலித்துக் கொண்டிருக்கிற குரல் என்பது இந்த நிகழ்ச்சியிலே முக்கியமான அம்சம். இங்கே எல்லோரினுடைய குரல் என்பதை தாண்டி இதே குரல் தான் அங்கேயும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அருமையான நமது வழக்கறிஞர் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நான் நினைவுபடுத்த ஆசிக்கிறேன். இதே பாராளுமன்றத்திலே ஒரு நிகழ்வு நடந்தது. இன்றைய இந்த சட்டம் பாஸ் பண்ணுவதற்கு கீழ் சபையிலும் மேல் சபையிலும் ஒரே நாளில் இரவோடு இரவாக கூட்டம் நடத்தி விடிகாலையிலே சட்டத்தை இருட்டோடு இரவோடு இரவாக இருட்டிலே சட்டத்தை அவர்கள் பாஸ் பண்ணி இருக்கிறார்கள். 1985-86 நடந்த ஷாபானு வழக்கு சம்பந்தமாக இதே பாராளுமன்றத்திலே தான் ராஜீவ்காந்தியினுடைய தலைமையிலே மிகப்பெரிய அளவிலே இரவோ விடிய காலை வரையிலும் பாராளுமன்றத்தை நடத்தி சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பை பாராளுமன்ற சட்டத்தின் மூலமாக மாற்றி அமைத்தார்கள். இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக பாராளுமன்றத்தினுடைய அந்த சட்டத்தை இன்றைக்கு திருத்துவதற்காக அந்த சமுதாயம் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறது. அவர்கள் சொன்னதை போல வரலாறு மாற வேண்டும், இந்த சட்டங்கள் எல்லாம் ரத்து செய்யப்பட்டு திரும்ப அவைகள் பெறப்பட வேண்டும். அதற்கு உங்களுடைய குரல் என்றும் ஒலிக்க வேண்டுமா இந்த நேரத்தில் வேண்டுகோள் வைத்து வருகை தந்தமைக்காக நன்றி தெரிவித்து இப்பொழுது ஒரு கோஷம், அதற்கு பிறகு உரை.
கண்டிக்கிறோம், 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 ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம், ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம், ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய், வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
சட்டத்தை ரத்து செய். வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே.
அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால்
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம் மறவாதே, அழிவு நிச்சயம் மறவாதே.
அழிவு நிச்சயம் மறவாதே, அழிவு நிச்சயம் மறவாதே.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
பிரிக்காதே, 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 பிரிக்காதே.
பிரிக்காதே, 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 பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே, மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே, மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
வெறுப்பு அரசியலை வேறிருப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
ஒன்று வருவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
வெறுப்பு அரசியலை வேறிருப்போம்.
வேற அரசை வேறறுப்போம்.
காப்பாற்று, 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 காப்பாற்று.
காப்பாற்று, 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 காப்பாற்று.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று, அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்று, அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
ஓங்கட்டும், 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 ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், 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 ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும், சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும், சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும், சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும், சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எது வரியினும் அஞ்ச மாட்டோம்.
எது வரினும் அஞ்ச மாட்டோம்.
எதிர்ப்போம், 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 எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், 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 எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
அடக்கு முறைக்கு பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
அடக்கு முறைக்கு பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
அடக்கு முறைக்கு பணிய மாட்டோம்.
அடக்கு முறைக்கு பணிய மாட்டோம்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி.